அருள்மிகு சனீஸ்வரர் பகவான் கருமையில் திகழும் திருநிறம், கடுமை முகத்திலும் கருணை ஒளி, தீயாதனால் தண்டிக்கும் தெய்வம், நல்லதற்கும் அருள் செலுத்தும் கடவுள், எண்ணங்கள் புரண்டிடும் கொடுங்காலம், ஈடுபடும் பாவங்கள் சுமை தரும், அறிவுடன் நெறிப்பட வாழ்ந்திடின் அமுதமாய் அருளும் சனீஸ்வரர். எதிரிகள் ஏதும் நெருங்கிடாது, நெஞ்சில் பயங்கள் நிழலிடாது, கடந்து செலுத்தும் கிரகப்பழனில் கண்ணீர் மாறும் களிப்பொருளாய், நீதி நீதியாய் நிற்கும் சனி, புலன்களை வழித்திருத்தும் மணி, குற்றங்களை களைந்திடும் குருவாய், உழைப்பின் மதிப்பை உயர்த்தும் தெய்வம், திருநெறி காட்டும் சனீஸ்வரா உன் பாதம் பணிந்து வழிபடுவோம். துயரம் தீர்த்து தரிசனம் தந்து இன்பம் பூரிக்க அருள் புரியவே. நவகிரகங்களுக்குள் கருணை கடலாய் விளங்கும் தெய்வம் சனீஸ்வர பகவான். நவகிரகங்களில் இவருக்கு மட்டுமே ஈஸ்வர பட்டம் கிடைத்துள்ளது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவர் சூரிய பகவான். தொட்டில் குழந்தையாக இருந்தபோதே இரு கரங்கள் கூப்பி சிவபெருமானை வணங்கியவர் என்ற பெருமை கொண்டவர். அருள்மிகு சனீஸ்வரர் பகவான் நீதி மற்றும் கர்ம தெய்வமாய் திகழ்கின்றார். மனிதர்கள் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு நல்ல வினைகளையும் கெட்ட வினைகளையும் அளிக்கிறார். சனீஸ்வரர் பகவான் கர்மத்தின் அடிப்படையில் வாழ்வில் நன்மை தீமை விளைவிக்கும் மிக முக்கிய கிரகம். அவர் நீதி வலியுறுத்தும் தெய்வமாகவும் பாவங்களுக்கு தண்டனையும் நற்கர்மங்களுக்கு பலனையும் அளிக்கின்றார். பொதுவாக சனீஸ்வரரை தண்டகரன் என்று கூறினாலும் அவர் கடுமை புலர்ந்த பின்னர் அருள் பொழியும் தெய்வமாக போற்றப்படுகிறார். சனீஸ்வரர் பகவான் தலையில் இருந்தால் மனிதன் துன்பம் அனுபவிக்க நேரிடினும் அதை கடந்து செல்வதன் மூலம் சோம்பல், தீய பழக்கங்கள் நீங்கி உயர்வை அடைய உதவுகிறார். கிரக தோஷம் நீக்கும் நாயகன் சனீஸ்வரர் பகவான். தோஷம் என்பது ஒருவரது ஜாதகத்தில் பலருக்கு திரும்ப திரும்ப சோதனைகளை உருவாக்கும். இதனை சரி செய்ய பலரும் சனீஸ்வரரை வழிபட்டு தைரியத்தையும் சுப பலன்களையும் பெறுகின்றனர். 7 வருட சனி மற்றும் அஷ்டம சனியின் கோட்பாட்டின்படி 7.5 வருடங்கள் மற்றும் அஷ்டம சனி காலகட்டங்களில் பலரும் சோதனைகளை எதிர்கொள்கின்றனர். ஆனால் இதன் மூலம் அவர்களின் மனம் கட்டுப்படியாகி வாழ்க்கையில் பண்புகளை மேம்படுத்தும்.
சனீஸ்வரர் காக்கை வாகனத்தை கொண்டிருப்பதால் தீமை நீக்கி நல்வாழ்வை வழங்கும் சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. சனிக்கிழமைகளில் சனீஸ்வரரை எண்ணி வழிபடும் போது தோஷங்கள் விலகி நன்மை கிடைக்கும். கருங்கல், எள், விளக்கேற்றுதல், கருப்பு வஸ்திரங்கள், நவகிரக வழிபாடு ஆகியவை சனீஸ்வரர் பகவானுக்கு உகந்தது. திருநெல்லி, திருநள்ளாறு போன்ற புனித தலங்களில் சனீஸ்வரரின் சிறப்பு வழிபாடு செய்யலாம். சனி பகவான் வாழ்வில் உழைப்பின் மதிப்பை உணர்த்துகின்றார். சோதனைகள் மூலமாக மனிதனின் சோம்பலை நீக்கி உழைப்பால் முன்னேற உதவுகின்றார். மன அமைதி மற்றும் பணிவு. சனீஸ்வரர் பகவான் வழிபாடு மக்களுக்கு மன அமைதியையும் கர்வம் நீங்கி பணிவுடன் வாழ்வதற்கான உயர்ந்த நெறியை போதிக்கின்றது. இவ்வாறு அருள்மிகு சனீஸ்வரர் பகவான் தண்டனை வழங்குபவராக இருந்தாலும் அதற்கு பின்னர் அவர் அருளால் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் தெய்வமாக திகழ்கிறார்.